Bhakthiyum Paadalum YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நாம் நம்மளுடைய வீடுகளில் செல்வம் செழித்து ஓங்க பாட வேண்டிய தேவாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தேவாரம் திருஞான சம்பந்தர் பாடி அருளியது. அதாவது இன்றிலிருந்து ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருவீழிமிழலை என்ற இந்த ஊரில் கடுமையான பசி பட்டினி பஞ்சம் நிலவியது. மக்கள் சொல்ல முடியாத துயரத்திற்கு ஆளாகியிருந்த நேரம் அது. அப்போ இந்த கோயிலில் வழிபாடு செய்ய வந்த திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் மக்களுடைய இந்த நிலைமையை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அவங்க வந்து அந்த கோயிலுக்கு போய் இறைவனிடத்துல மக்களுடைய இந்த நிலைமையை சொல்லி அதை தீர்க்கிறதுக்காக இறைவனிடத்துல வேண்டுதல் வைக்கிறாங்க. இறைவனும் அவர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்து தினமும் இருவருக்கும் ஒரு பொற்காசு வீதம் கோயிலினுடைய முன்பக்கம் உள்ள பலிபீடத்தில் ஒரு பொற்காசும் கோயிலினுடைய பின்பகுதியில் உள்ள பலிபீடத்தில் ஒரு பொற்காசுமாக திருஞான சம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பொற்காசு தர சம்மதித்து அதனை எடுத்து அந்த மக்களுடைய பசி பட்டினியை போக்குமாறு கூறி அருளினார். அது மாதிரியே சில காலம் வந்து உணவு பரிமாறப்பட்டு அந்த மக்களுடைய பசி பட்டினி நீங்கி வந்த காலம். அப்போ ஒரு செய்தி கிடைக்கிது. அதாவது திருநாவுக்கரசு சுவாமிகள் சமைத்து போடக்கூடிய அந்த மடத்தில் உணவுகள் சீக்கிரமே தயாராகி சீக்கிரமே மக்களுக்கு உணவுப் பொருள் போய் சேர்ந்துருது. திருஞான சம்பந்தர உணவு சமைத்து போடக்கூடிய அந்த மடத்தில் சமையல் செய்ய கொஞ்சம் தாமதமாகுது அப்படிங்கிற செய்தி வரவும் திருஞான சம்பந்தர் இதை வந்து கூப்பிட்டு கேட்கிறார். என்ன காரணத்தினால நம்மளுடைய மடத்தில் உணவு பரிமாற காலதாமதமாகுதுன்னு கேட்கிறப்போ திருஞான சம்பந்தருக்கு இறைவன் கொடுத்த காசு கொஞ்சம் தரம் குறைவாக இருந்தனால அதனை மாற்றி உணவுப் பொருட்கள் சமைக்க தேவையான பொருட்களை வாங்குவதற்கு காலதாமதமாகுவதாகவும் அதனால தான் சமையல் செய்ய கொஞ்சம் காலதாமதமாகுதுன்னு அந்த ஊழியர்கள் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் திருஞான சம்பந்தர் நேராக கோயிலுக்கு சென்று அங்குள்ள இறைவனிடத்துல இந்த குற்றமுள்ள காசுகளை நீக்கி தனக்கு குற்றமில்லாத நல்ல காசுகளை தருமாறு வேண்டும் போது ஒரு பதிகத்தை பாடுறார். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே என தொடங்கும் இந்த தேவாரத்தை பாடுறார். இறைவனும் அந்த தேவாரத்திற்கு மகிழ்ந்து திருஞான சம்பந்தருக்கும் நல்ல தரமான பொற்காசை கொடுக்குறாரு. அதற்கு பிறகு திருநாவுக்கரசு சுவாமிகள் மடத்தில் நடப்பதைப் போலவே திருஞான சம்பந்தருடைய மடத்திலும் உணவுப் பொருட்கள் சீக்கிரமே தயாராகி மக்களை சென்று அடைந்தது. அதன் மூலமாக அவர்களுடைய பசி பட்டினி நீங்கியது. இந்த தேவாரத்தை நாமும் நம்மளுடைய வீடுகளில் தினந்தோறும் பாடும் பொழுது செல்வங்கள் செழித்து ஓங்கும் என்பது நிச்சயம். இந்த தேவாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த திருவீழிமிழலை என்ற கோயிலை பற்றிய சிறு குறிப்பை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கோயில் தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் திருவீழிமிழலை என்ற ஊரில் இருக்குது. இங்குள்ள இறைவனின் திருநாமம் வீழிநாதேஸ்வரர், அம்பாள் சுந்தரகுஜாம்பிகை. இங்குள்ள உற்சவரின் திருநாமம் கல்யாண சுந்தரர். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற சிறப்புடையது இந்த தலம். இங்குள்ள இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். முழு கோயிலே நந்திக்கு மேல் அமைந்திருப்பது போன்ற ஒரு அமைப்பில் உள்ளது சிறப்பு.
இங்கே இறைவன் வந்து காசி யாத்திரைக்கு கிளம்பும் மாப்பிள்ளை கோலத்தில் அருள்பாலிப்பதால் மாப்பிள்ளை சுவாமி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். திருக்கோயிலின் மகா மண்டபமே திருமண மண்டபம் போல் பந்தல்காலுடன் காட்சியளிப்பது இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத சிறப்பு. அதுபோல ஆசியாவிலேயே மிகப்பெரிய வவ்வால் நந்தி மண்டபம் இந்த கோயிலில்தான் உள்ளது. மகாவிஷ்ணுவின் சக்கராயுதத்தை சலந்தரன் என்ற அரக்கன் பறித்து செல்ல அவரும் பரமசிவனிடத்தில் அந்த சக்கராயுதத்தை மீட்டுத்தர வேண்டினார். பூலோகத்தில் வீழிச்செடிகள் அடர்ந்த இடத்தில் தான் இருப்பதாகவும் அங்கு தினமும் பூஜை செய்தால் சக்கராயுதம் கிடைக்கும் என்று இறைவன் அருளினார். விஷ்ணுவும் இத்தலத்தில் தனது பெயரால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதிலிருந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து ஆயிரம் தாமரை மலர்களால் ஈசனை வழிபாடு செய்து வந்தார். ஒரு நாள் சிவனின் திருவிளையாடலால் சிவபூஜைக்கான ஆயிரம் தாமரையில் ஒன்று குறைய அந்த ஒரு தாமரைக்கு பதில் விஷ்ணு தன் கண்ணையே ஆயிரமாவது மலராக தந்தார். விஷ்ணு பகவானின் இந்த பூஜைக்கு மகிழ்ந்த சிவபெருமான் சலந்தரனை வதம் செய்து சக்கராயுதத்தை மீட்டு விஷ்ணுவுக்கு கொடுத்தருளினார். விஷ்ணுமூர்த்தி சிவனுக்கு பூஜை செய்த கண்மலர் இன்றும் சிவனின் பாதத்தில் இருப்பதை காணலாம். பல சிறப்புகளை உடைய இந்த தலம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தேவார பாடல் பெற்ற திருத்தலமாகும். இப்போது நாம் இந்த வாசி தீரவே காசு நல்வீர் என்ற திருஞான சம்பந்தரின் தேவாரத்தை காணலாம். வாழ்வில் குறைவில்லாத செல்வம் பெற ஓத வேண்டிய தேவாரம். திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. தலம் திருவீழிமிழலை, பண் குறிஞ்சி, திருவிருக்குறள் என்ற அமைப்பில் அமைந்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே நீரு பூசினீர் ஏறதேறி நீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே காமன் வேவவோர் தூம கண்ணி நீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறி நீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே அரக்கன் நெறிதர இரக்கமெய்தி நீர் பறக்குமிழலையீர் கரக்கை தவிர்மினே அயனும் ஆளுமாய் முயலுமுடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதறியதே காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே.
திருச்சிற்றம்பலம். இந்த தேவாரத்தை நம்மளுடைய வீடுகளில் தினந்தோறும் பாடி வர குறைவற்ற செல்வம் நிறைந்து ஓங்கும் என்பது நிச்சயம்.